ஒருமுறை சிவபெருமான் parvathi தேவிக்கு வேதங்களை விளக்கிக் கொண்டிருந்தார். ஆனால் parvathi அதை முழுமனதாக கவனிக்காமல் விநாயகரையும் முருகனையும் கொஞ்சிக் கொண்டு கவனக்குறைவாக இருந்தார். கோபமுற்ற சிவபெருமான், நீ படிப்பறிவில்லாத மீனவ பெண்ணாக பூமியில் பிறக்க கடவாய் என சாபமிட்டார். சாபத்தின்படி parvathi தேவி பாக்கம் என்னும் மீனவ ஊரில் புன்னை மரத்துக்கு அடியில் குழந்தையாய் கிடந்து அழ, குழந்தை செல்வம் அற்ற மீனவர் தலைவன் பரதவன் எனக்கு சொக்கநாதர் தந்த பரிசு என்று கூறி குழந்தையை வளர்த்து வந்தான். மீனவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த parvathi யின் அபரிதமான அழகில் மயங்கிய பல இளம் மீனவர்கள் தங்கள் மனதை parvathi யிடம் பறிகொடுத்தனர். கைலாயத்தில் parvathi யை பிரிந்திருக்க முடியாத சிவபெருமான் parvathi யை மீண்டும் கைலாயம் அழைத்து வர ஒரு நாடகத்தை நடத்தினார். nandhi தேவரை அழைத்து சுறாமீன் போல் உருவெடுத்து மீனவ கிராமத்தை மிரட்டும்படி சொன்னார். சுறாவின் உருவில் கடலில் இருந்த nandhi தேவர் மீனவர்களின் வலையை கிழித்தும் படகுகளை கவிழ்த்தும் அவர்களை பலவாறு தொந்தரவு செய்தார். நாளுக்கு நாள் சுறாவின் தொல்லை அதிகமாகவே மீனவர் தலைவன் சுறா மீனை அடக்குபவனுக்கு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து தருவதாக சொல்கிறார். ஆனால் சுறா மீனிடம் உயிரை விட எந்த மீனவனும் தயாராக இல்லை. சிவபெருமான் சாதாரண மானிடனாக வந்து சுறா மீனை கொன்று parvathi யை மனமுடித்து கைலாயம் திரும்புகிறார். திருவிளையாடற் புராணத்தின் ஐம்பத்தி ஏழாவது படலமான வலை வீசின படலத்தின் கதை இது.